கணக்கெடுக்கிறது கூட உங்களுக்கு மனசு வரலன்னா எதுக்கு நீ ஆட்சி சாத்திரி எதுக்கு உங்களுக்கு இந்த ஆட்சி ஆட்சி விளையாட்டு போங்க உங்களால முடியலன்னு சொல்லுங்க நாங்க நடத்துறோம் எங்களால ஒரு மாதத்துல நடத்த முடியும் ஒரு மாதத்துல நடத்த அது மட்டும் இல்ல அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஆபத்து வந்து இருக்கிறது உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கிறது என்ன வழக்கு அறுபத்தி ஒன்பதாவது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் ஐம்பது விழுக்காடுக்கு மேல இடஒதுக்கீடு கிடையாது பத்து பசின்பு அத தமிழ்நாட்டில் மட்டும் விழுக்காடு இடஒதுக்கீடு அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் அது அரசு சாத்தன திருத்தத்தை கொண்டு வந்து ஒன்பதாவது அட்டவணையிலே பாதுகாப்பாக நம்முடைய விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாப்பாக நமக்கு ஏற்படுத்தினார் ஜெயலலிதா இது மிகப்பெரிய சாதனையாக நான் பாக்குறேன் இதை பத்தி எத்தனை மக்களுக்கு தெரியுதா தெரியல இதை பத்தி அண்ணா தீம்ரா சரிதான் தெரியல அதன் பிறகு தொடர்ந்து நமக்கு வந்துட்டு இருக்கு ஆனாலும் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலே வழக்கு போட்டார்கள் ரெண்டாயிரத்தி ஏழுல அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பத்துல ஒரு தீர்ப்பு வந்தது அந்த தீர்ப்பின் படி என்ன சொன்னாங்க உச்சநீதிமன்ற நீதிமன்றம் ஏற்படுத்தி குறிப்பாக தலைமை நீதிபதி என்ன சொன்னாங்க தெரியுமா தமிழ்நாட்டில் உண்மையிலேயே அறுபத்தொன்பது விழுக்காடு இடம் அங்கே தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையர்கள் இருக்கிறார்களா என்று கேள்வி எழுப்பினார் யார் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அறுபத்தி ஒன்பது பத்து மக்கள் இருக்கிறாங்களா கேட்டார் எந்த கணக்கில் நீங்க சொல்றீங்கன்னு கேட்டார் நீதிபதி ஒரு ஆண்டுக்குள் கணக்கெடுப்பு நடத்தி அதை உறுதி செய்யுங்கள் சொன்னார் நீதிபதி இரண்டாயிரத்தி பத்துல இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினாலு ஆண்டுகள் இருக்கிறது அதன் பிறகும்

இது மிக மிக முக்கியமான பிரச்சனையா நான் சொல்றேன் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு எங்களுடைய கணக்கானவர்கள் உயிர் தீர்த்து பெற்ற இடஒதுக்கீடு எல்லாம் அதனால இதுல ஏதாவது வந்துச்சு அன்னைக்கே திமுக அரசு கலைக்கப்படும் முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் இனி ஜென்மத்துக்கு நீங்க தமிழ்நாட்டுல காணவுடன் காணாதீங்க